கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அமைந்துள்ள வணிக வங்கிகளில் கட்டார் ரியாலை பரிமாற்றம் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விமான நிலையத்தில் உள்ள அரச வங்கி கிளையில் நாம் வினவினோம். 1000 ரியாலுக்கு உட்பட்டு பண பரிமாற்றம் இடம்பெறுவதாக அதன் அதிகாரி ஒருவர் கூறினார். இதேவேளை கட்டார் ரியாலை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என வணிக வங்கிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளை இலங்கை மத்திய வங்கி நிராகரித்துள்ளது. இந்த விடயத்தை தெளிவுபடுத்தும் வகையில் மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் கட்டாரில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள் சிலர் கட்டார் ரியால்களை இலங்கை ரூபாவாக பரிமாற்றம் செய்ய முடியாமல் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அசௌகரியத்தை எதிர்நோக்கினர். விமான நிலையத்தில் உள்ள வங்கி கிளைகள் கட்டார் ரியால்களை பரிமாற்றம் செய்வதை நிராகரித்ததாக அவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர். முன்கூட்டியே இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படாமையினால் தாம் பெரும் சிரமத்தை எதிர்நோக்க நேரிட்டதாக கட்டாரில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள் கூறினர். கட்டாரில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் கட்டாருக்கான இலங்கை தூதுவர் ASP லியனகேயிடம் நாம் வினவினோம். கட்டாரில் இருந்து இலங்கைக்கு திரும்ப முன்னர் ரியால்களை டொலர்களாக பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை கட்டாரில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து நிதி அமைச்சும் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த விடயத்துடன் தொடர்புடைய நாடுகளின் தூதுவர்களிடம் தாம் தொடர்பு கொண்டதாக வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கட்டாரில் பிராந்திய ரீதியிலான பிரச்சினையே எழுந்துள்ளதாகவும் அதனால் இலங்கையர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது எனவும் அவர்கள் கூறியதாக அமைச்சர் தெரிவித்தார். கட்டாருடனான ராஜதந்திர தொடர்புகளை துண்டிப்பதற்கு மத்திய கிழக்கில் உள்ள 6 நாடுகள் தீர்மானித்ததை அடுத்து இந்த நெருக்கடி உருவாகியுள்ளது. கட்டார் விமானங்கள் தமது வான்பரப்பில் பறப்பதற்கு எகிப்து தடை விதித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஹ்ரைன் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் இன்று முதல் தமது வான்பரப்பில் கட்டார் விமானங்களுக்கு தடை செய்யவுள்ளதாகவும் BBC செய்தி வெளியிட்டுள்ளது.